ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக chicken gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி செய்யலாம் நம்ம. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் பெரிய வெங்காயத்தில் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இது மூணையும் சேர்த்து நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ அடுத்து ஒரு கடாயில் நம்ம கடலெண்ணெய் சேர்த்துறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிறனாலும் வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் போடும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ இதில் நம்ம பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, லவங்கம் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். அன்னாசி பூ இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா அது நமக்கு பொரிஞ்சு வரட்டும். இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக நமக்கு மிளகோட காரம் தான் இந்த சிக்கன் கிரேவியில் அதிகமாக இருக்கும். மிளகாத்தூள் நம்ம இதுக்கு கம்மியாக தான் போடணும். காரத்துக்கு மிளகு மட்டும்தான் இதில் நம்ம அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ ஒரு பெரிய வெங்காயமாக எடுத்து அதை நல்லா இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அது மாதிரி இது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. நம்ம டக்குன்னு ரொம்பவே ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுறது எந்த வேலையும் இல்லை. நம்ம இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைக்கிறது மட்டும்தான் இதோட மசாலா. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துறனால வாசமாக நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்லேயே நமக்கு இது செய்யும்போது வீடே பார்த்திங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி செஞ்சு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்கு தே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு காரத்துக்கு தேவையான மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளை கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூளை நீங்கள் கம்மியாக சேர்த்துட்டு மிளகு அதிகமாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு நீங்கள் எதுக்கு வச்சு சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சப்பாத்தி பூரிக்குன்னா கிரேவியாக வச்சுக்கோங்க. இல்லை சாதத்துக்கு தான் வச்சு சாப்பிட போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணியாக வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி எவ்வளோக்கு உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிட்டோம். இப்போ ஒரு தக்காளி பெருசாக எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி இதெல்லாம் வந்து ஆரம்பத்திலே சேர்த்தாம இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள். அதோட வாசமே நமக்கு கடைசி வரைக்கும் நமக்கு அந்த கிரேவியில் இருக்கும். இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நான் இப்போ தான் சேர்த்துறேன். எப்போதுமே நம்ம சிக்கன் கிரேவிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா தான் அந்த வாசம் நமக்கு இருக்கும்.
ஆரம்பத்துலேயே நம்ம சேர்த்து வதக்கும் போது அதோட வாசம் நமக்கு அதிகமாக இருக்கிறதில்ல. ஸோ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். சிக்கன்லேருந்து நமக்கு விட்டு வர்ற தண்ணியே பார்த்திங்கன்னா சிக்கன் வேகிறதுக்கு போதுமானதாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதோட சேர்த்துட்டோம். இப்போ அது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு நமக்கு தேவையான தண்ணியை அந்த ஜி மிக்ஸி ஜார்லேயே நம்ம கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் ரொம்ப தண்ணியாக வைக்கல, இந்த மாதிரி கிரேவியாக தான் வைக்கிறேன். இது நமக்கு நல்லா இன்னும் கொதித்து வரும்போது நல்லா சுண்டி வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அது கரெக்டான கிரேவி பதத்துக்கு வந்துடும். இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இதோட கலரே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா டார்க் கலராக இருக்குது பாருங்கள். இன்னும் நமக்கு சுண்ட சுண்ட நல்ல கலர் பார்த்திங்கன்னா அந்த பெப்பரோட அந்த கலருக்கு வந்து நல்லா டார்க் ப்ரௌன் கலராக வர மாதிரி இருக்கும். இப்போ நான் சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் பெப்பர் பவுடருமே சேர்த்துக்கோங்க. நான் வந்து அதுலேயே மிளகு நம்ம நிறைய சேர்த்துட்டனால இப்போது நான் சேர்த்தலை, காரம் அதிகமாக இருக்குமோன்னு. நீங்கள் வந்து சீரகம் மிளகு ரெண்டையுமே அரைச்சி சேர்த்துறனாலும் சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் மிளகு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி இலை தூவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா இந்த மாதிரி பாருங்கள். இப்போ உங்களுக்கே தெரியும் நம்ம இந்த அளவுக்கு தண்ணி கிரேவி இருந்தது. அது நல்லா சுண்டி வரும்போது பாருங்கள், கலருமே பாருங்கள் டார்க் ப்ரௌன் கலராக வந்துடும் நமக்கு. நம்ம அந்த மிளகு சீரகம் சேர்த்துறனால நல்ல கலர் சூப்பராக இருக்கும். அதே சமயம் டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா இது கொதிக்குது. அந்த தக்காளியோட இது இதெல்லாம் பாருங்கள், நம்ம கடைசியாக சேர்த்துறனால நல்லாயிருக்கும். நம்ம ஸ்டார்டிங்லேயே சேர்த்துட்டோன்னா அது நொம் ரொம்ப நமக்கு கரைஞ்சி போன மாதிரி ஆயிரும், டேஸ்ட் ரொம்ப வித்தியாசம் கொடுக்கும். ஸோ எப்பயுமே நம்ம தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா சிக்கனை வதக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துனோன்னா நல்லா அதோட வாசம் நமக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay friends, bye.